ஜெயஸ்ரீ, சீக்கிரம் கிளம்புமா, சரணை என்கிட்ட குடு, நான் பாத்துக்கிறேன். வேண்டியதெல்லாம் கார்ல கொண்டு வச்சிட்டேன். நீ கிளம்புன உடனே போக வேண்டியதுதான். தேவையான ஊசியெல்லாம் எடுத்து வச்சிட்டல்ல? இருட்டுறதுக்குள்ள போயிட்டு திரும்ப வரணுமேன்னு இருக்கு. ம், சீக்கிரம் சீக்கிரம் என அவசரமாக ஜெயஸ்ரீயை கிளப்பினான் சேகர். தோ ரெண்டே நிமிஷம், தோ வந்துட்டேன் என ஜெயஸ்ரீயும் அவசர அவசரமாக காஜலை கண்களின் ஓரத்தில் தீட்டிக் கொண்டிருந்தாள். இருவருமாக சேர்ந்து சரணுக்காக ஒரு நேர்த்திக்கடன் செய்ய பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். அங்கே கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது படிகள் வேறு ஏற வேண்டும். சரண் அவர்களுக்கு ஒரே மகன். அவன் பிறந்த நேரமோ என்னமோ தெரியவில்லை, ஷேகருக்கு அவன் பிசினஸில் அப்படி ஒரு ஏற்றம். பிசினஸ் இரட்டிப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இறைவன் யாருக்கும் நூறு சதவீத வாழ்க்கையை கொடுத்து விடுவதில்லை என பலரும் சொல்வதைப் போல சரணுக்கு ஜுவைனல் டயபெட்டிஸ் வந்து அவர்களை மிகவும் வருத்தப்படுத்தி கொண்டிருந்தது. அவனுக்காக அவர்கள் டாக்டரிடம் செல்வதும், அவர்களின் கடனே இல்லாத வாழ்க்கையில் அவனுக்காக நிதமும் நேர்த்திக்கடன் செலுத்துவதுமாக அவர்கள் பொழுது ஓடிக்கொண்டிருந்தது. முதலில் அவனுக்கு இப்படி ஒரு குறைபாடு இருப்பதை அவர்களால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அதற்கு வெகு மாதங்கள் ஆனது. அதை ஜீரணித்து பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாரு என்பார்களே, அதுபோல அவனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய இப்போது இருவரும் தயாராக இருந்தார்கள். வெளியே வெயில் வேறு கொளுத்தி கொண்டிருந்தது. மறக்காமல் தண்ணீர் பாட்டில், லெமன் ஜூஸ், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் என வேண்டியதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அறக்க பறக்க வந்து காரில் ஏறினாள் ஜெயஸ்ரீ. சேகர் அவளை திரும்பி பார்த்து, சரணுக்கு எப்படியாவது சரியாகி அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வச்சிட்டோம்னா அது போதும்மா என அவள் தோள்களை ஆதரவாக தடவி கொடுத்து கொண்டே காரை ஓட்டினான். முருகன் கோவில் வாசலில் அர்ச்சனைக்கு தேவையானதை வாங்கி கொண்டு சரணையும் தூக்கி கொண்டு இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். பத்து மணிக்கெல்லாம் வெயில் போடு போட்டு கொண்டிருந்தது. சிலர் செருப்போடு நடப்பதை பார்த்தும் நம்ம பையனுக்காக என செருப்பையும் கூட கழற்றி காரிலேயே வைத்துவிட்டு இருவரும் சரணை மாற்றி மாற்றி தூக்கி கொண்டு வெறும் காலிலேயே நடந்தனர். இன்னும் ஐம்பது படிகளே பாக்கி எனும் நிலையில் ஷேகருக்கு என்னவோ செய்தது. நெஞ்சை பிசைவது போல இருக்கவே ஜெயஸ்ரீயிடம் தண்ணீர், பிறகு லெமன் ஜூஸ் என குடித்து பார்த்தான். முடியாமல் அப்படியே கட்டை சுவரில் சாய்ந்து உட்கார நாலு பேர் ஓடி வந்து அவனை தாங்கி பிடித்தனர். ஒன்றுமே சொல்லாமல் சேகர் அங்கே முருகன் சாட்சியாக ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து விட்டான். பிறகு சொந்த பந்தங்கள் நண்பர்களையெல்லாம் அழைத்து அப்படி ஒரு நம்பிக்கையோடு ஹாஸ்பிட்டல் அழைத்து போய் அழுகையும் ஆத்திரமுமாய் அவன் உடலோடு வீடு வந்து மற்ற காரியங்களை செய்தாள் ஜெயஸ்ரீ. காரியங்கள் முடிந்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஐந்து வயது சரணை கையில் பிடித்து கொண்டு தன் வாழ்க்கை ஒரே நாளில் இப்படி குறுகிவிட்டதே என அழுது கொண்டிருக்கும் போது அவனுடைய பிசினஸ் விஷயமாக அலுவலகத்தில் இருந்து வந்த பார்ட்னர்கள் இனி ஷேகர் இல்லாததால் தாங்களே எடுத்து நடத்தப் போவதாகவும் அவளுக்கு சேர வேண்டியதை கொடுத்து விடுவதாகவும் அவள் வீடு தேடி வந்து சொன்னவுடன் தாங்க முடியாது அழுது சோர்ந்தாள் ஜெயஸ்ரீ. அப்போது துணைக்கு நின்று கொண்டிருந்த அவளுடைய அண்ணன், சரி விடு ஜெயஸ்ரீ, என்ன செய்யறது, நீயும் படிச்சிருந்தா பிசினஸ்ல தொடர்ந்து பண்ணிருக்கலாம், எல்லாம் காலம் போனப்புறம் யோசிச்சு என்ன பண்றது என்றான். அதோடு தனியெல்லாம் கடந்து கஷ்டப்படாத, பேசாம எங்களோட வந்துடு என்றான். அண்ணியோ அரைக்குறை மனதோடு எங்களோட வந்துடு ஜெயஸ்ரீ என்றாள். அதோடு சரணுக்கும் சென்னையில் வைத்தியம் பார்த்தால் இன்னுமே நன்றாக பார்க்கலாம் என ஜெயஸ்ரீக்கும் தோணவே அண்ணனோடு அடைக்கலமானாள். ஆனால் அன்று போலவே காலம் என்றும் போய்விடுமா என்ன? சரணுக்கு அடிக்கடி ஊசி போடுவதை பார்க்க முடியாது அண்ணன் மகள் முகம் சுளித்தாள். சரணுக்கென சுகர் இல்லாத சமையலாக பார்த்து பார்த்து செய்ய அலுத்து அண்ணியும் அப்படி இப்படி என பேச ஆரம்பித்தாள். சரணை ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கவும் அங்கேயே நன்றாக கவனித்தும் கொள்வார்கள் எனவும் ஐடியாக்கள் கொடுக்க ஆரம்பித்தாள் அண்ணி. ஒவ்வொரு முறையும் அண்ணனின் ஹாஸ்பிட்டலுக்கு அவனை செக்கப் செய்ய கூட்டி போகும்போதெல்லாம் பிரச்சனைதான். அன்றுதான் அண்ணனுக்கு அவன் ஆபீஸில் அவசரமாக கூப்பிட்டு இருப்பார்கள், அல்லது அவன் வர முடியாதபடி அண்ணி வீட்டு சைடில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கும். இப்படி ஏதோ ஒரு சாக்கு சொல்லி சரணுடைய செக்கப் டேட் மாறிக்கொண்டே இருக்கும். சரணை தான் சரியாக கவனிக்கவில்லையோ என்று கூட அடிக்கடி ஜெயஸ்ரீக்கு தோணும். அவளுடைய வயதான அம்மா அப்பாவும் பக்கத்தில் ஒரு வீட்டில் இருந்தாலும் இவளுக்கு உதவி என்றெல்லாம் ஒன்றும் கிடைப்பதில்லை. அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் உடனே இவளை அங்கே போய் சமைத்து வைத்துவிட்டு வரச் சொல்லி விடுவாள் அண்ணி. தன் நிலைமை இனி இப்படித்தான் பந்தாடப்படுமோ என எண்ணிக்கொண்டே எதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்காது இருந்தாள் ஜெயஸ்ரீ.
தான் படித்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காதே என அடிக்கடி நினைத்து கொள்வாள். அண்ணன் ஒரு முறை அலுவலக விஷயமாக மும்பை சென்று திரும்பி வந்தான். வரும்போது ரத்தினம் என்னும் தன் நண்பனையும் கூடவே அழைத்து வந்தான். அண்ணி வீட்டில் கணவனுடைய நண்பனுக்கு கொடுக்க வேறு அறை இல்லை என்பதால் பக்கத்தில் உள்ள மாமியார் மாமனார் வீட்டிற்கு ஜெயஸ்ரீயை குழந்தை சரணோடு அனுப்பிவிட்டாள். ரத்தினம் அவர்கள் வீட்டிலேயே தங்கி அண்ணனும் அவனுமாக அலுவலகம் சென்று வந்தனர். வார கடைசியில் அனைவரும் பாண்டிச்சேரி வரை ஒரு ஜாலி ட்ரிப் போய் வருவது என தீர்மானமானது. அவள் அண்ணனும் மனது கேட்காது ஜெயஸ்ரீயையும் கூட்டி போகலாம் என கூற, இதனால் அண்ணன் அண்ணி இருவருக்குள்ளும் மனத்தாங்கல் வர, ஜெயஸ்ரீ பரவாயில்லண்ணா, சரணுக்கும் ரெண்டு மூணு தடவை இன்ஜெக்ஷன்லாம் போடணும் என சொல்லவும், ரத்தினம் ஏன் அவனுக்கு என்ன என குடைந்து குடைந்து கேட்க ஆரம்பித்து விட்டான். அண்ணிக்கு மகா கோபம் வந்து, ஆமா இவ கதைய வரவங்க போறவங்கிட்டெல்லாம் ஒப்பிக்கணுமாக்கும் என கண்டவாறு ஏசி ஜெயஸ்ரீயை அவர்களோடு வரவிடாது இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்தாள். ரத்தினமும் ஓ அப்படியா, இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் சிரமந்தான் புரியுது என சொல்லவே, பாத்தீங்களா சொன்னேன்ல ரத்னா அண்ணனுக்கும் இவ வரது பிடிக்கவே இல்லை பாருங்க என அண்ணி சொல்ல, அவர்கள் மட்டும் அனைவருமாக பாண்டிச்சேரி சென்று வந்தனர். அம்மா அப்பாவிற்கு சமைத்து கொடுத்து கொண்டு ஜெயஸ்ரீ இரண்டு நாட்களை கழித்தாள். அவர்கள் பாண்டிச்சேரி சென்று விட்டு திரும்பியவுடன் ரத்தினம் இரண்டு நாட்களில் மும்பை திரும்பிவிட்டான். ஆனால் போகும்போது அவள் அண்ணனிடம் ஜெயஸ்ரீயின் மொபைல் நம்பரையும் தவறாமல் வாங்கி சென்று விட்டான். புரியாத புதிராக அவள் நம்பரை ரத்தினத்திடம் கொடுத்த அவள் அண்ணனிடம், ஒரு நல்ல செய்தியோட திரும்பி வரேண்டா என சொல்லி கிளம்பினான். அவன் சென்று இரண்டு நாட்களுக்குள் ஜெயஸ்ரீக்கு ரத்தினத்திடம் இருந்து போன் வரவும் என்ன செய்வதென அவளுக்கு புரியவில்லை. திகைத்தாள். ரத்தினமே பேச்சை ஆரம்பித்தான். அவளை பார்த்த நொடியிலேயே அவனுக்கு அவளை பிடித்து விட்டது எனவும் தான் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் நேரடியாக பாயிண்டாக சொல்லி முடிக்கவும் ஜெயஸ்ரீக்கு வியர்த்து கொட்டியது. தனது அன்பு கணவன் சேகரின் இழப்பிலிருந்து தான் இன்னும் மீளவில்லை எனவும் தன் உடல் பொருள் ஆவி அனைத்துமே இனி சரணுக்குத்தான் எனச் சொல்லி போனை டக்கென கட் செய்து வைத்து விட்டாள்.
அடுத்த நாள் காலையில் அலுவலகம் கிளம்பும் போது அண்ணன் ஜெயஸ்ரீயை அழைத்து, ரத்னம் போன் பண்ணானா என கேட்கவும் அதிர்ந்து போனாள். அண்ணி உடனே, அவ அழுத்த காரியாச்சே, அதெல்லாம் நம்மட்ட சொல்வாளா என சொல்லி நமுட்டு சிரிப்பை உதிர்த்தாள். ஸ்கூலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த அவளது அண்ணன் மகளோ ஆச்சரியமாக அனைவரையும் ஒரு ஆர்வத்துடன் பார்க்க, ஜெயஸ்ரீக்கு அவள் முன் எதுவும் பேச விருப்பமில்லை. அதனால் காவ்யா ஸ்கூலுக்கு போனப்புறம் பேசுவோம் என சொல்லி பாத்திரம் துலக்க சென்று விட்டாள். பாத்திரம் துலக்கும் போது மனம் ஒரு நிலையில் இல்லாமல் கிடந்து பேயாட்டம் ஆடியது அவளுக்கு. காவ்யா ஸ்கூலுக்கு சென்றவுடன் அண்ணன் திரும்ப வந்து சிங்க் பக்கத்தில் நின்று பேச்சை ஆரம்பித்தான். அழுகை முட்டி கொண்டு வர ஜெயஸ்ரீ பாத்திரங்களை கடா முடாவென தேய்க்க ஆரம்பித்தாள். பிறகு அவள் அண்ணனே முன் வந்து, இங்க பாரு ஜெயஸ்ரீ, நான் ஒன்னும் தப்பா கேட்டுடல. ரத்னமும் என்கிட்ட வந்து கேட்டான். அவனுக்கு உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விருப்பமா. நானும் உன் அண்ணியும் கூட யோசிச்சோம். அவன் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்ன உடனேயே சரணை என்ன பண்ண? அவனும் சரண் மேல அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் காட்டலல்ல. போன முறை இங்க வந்திருந்தப்பன்னு நினைச்சோம். அது ஒண்ணுதான் ப்ராப்ளம். அதர்வைஸ் அவன் ரொம்ப நல்லவன் தான் ஜெயஸ்ரீ. நீ பேசாம அவனை கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்கோ என்றான். இதை கேட்ட ஜெயஸ்ரீ தவித்தாள். எப்படி கண்ணான கணவனை இழந்து இப்படி திடீரென பார்த்த ஒருவனோடு திருமணம் செய்து கொள்வது? இவர்களுக்கு புத்தி ஏன் இப்படி போகுது? பெண்ணியம் பேசுவது எல்லாமே டிவி, சமூக வலைத்தளத்துக்கு வேணா சரியா இருக்கும். அவங்கவுங்களுக்கு என தன் சொந்த வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள்லாம் சரிப்பட்டு வருமா? அப்படியே வந்தாலும் சரண அவர் வச்சுக்க விரும்பலன்னா? அண்ணன் சொல்றது போல அவனை ஏதாவது இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல தான் போட வேண்டி வருமோ என்றெல்லாம் எண்ணி விசனப்பட்டாள். இவள் மைண்ட் வாய்ஸை புரிந்து கொண்டவள் போல அவள் அண்ணியும், என்ன ஜெயஸ்ரீ, நீ இங்கேயே அண்ணன் வீட்லயே காலம் பூரா கடத்திடலான்னு பாக்குறியா? அது நடைமுறையில சாத்தியமா என்ன? பேசாம ரத்னம் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க. இங்க பக்கத்துல இருக்க போர்டிங் ஸ்கூல்ல சரணுக்கு அவன் விவரத்தெல்லாம் சொல்லி நாங்க சேர்த்து விட்டுடுறோம், நல்லா பாத்துப்பாங்க. நீ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு மும்பையில போய் குடும்பம் நடத்துற வழிய பாரு, ப்ராப்ளம் சால்வ் என அவளை ஒப்புக்கொள்ள வைக்கும் பாணியிலேயே அண்ணி பேச பேச ஜெயஸ்ரீயின் மனதுக்குள் ஒரு ஜீவ மரண போராட்டமே நிகழ்ந்தது. இப்படி பேசி ஒரு வாரத்துக்குள் ரத்தினம் வீட்டிலிருந்து போன் மேல் போன் வர அவளுக்கு பிரஷர் கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
மூன்று மாதமாக இதே டாபிக் பொழுது போனால் பொழுது விடிந்தால். அவர்கள் வீட்டில் ஓடி ஓடி பேசி ஜெயஸ்ரீயின் மனதை ஒருவாறு சம்மதிக்க வைத்து விட்டனர் அவளது அண்ணனும் அண்ணியும். அவளுக்கும் இவர்களோடு எத்தனை நாள் தான் பாரமாக இருப்பது என்கிற யோசனை மனதில் மோதி மோதி மனம் இளகியது. திருமணத்தை பக்கத்தில் உள்ள கோவிலில் சிம்பிளாக முடித்து வைத்தனர். திருமணம் முடிந்து ஒரு வாரத்துக்கு பிறகு மும்பை மெயிலில் கிளம்ப வேண்டும் என ஏற்பாடு. அந்த ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது ரத்தினத்திடம் சரணை பற்றி கேட்கலாம் என நினைத்து நினைத்து துவண்டு போனாள் ஜெயஸ்ரீ. அவன் வேண்டாம், சரண் போர்டிங் ஸ்கூல்லயே படிக்கட்டும், அவன் எதுக்கு நமக்கு தொந்தரவா என அவன் சொல்லிவிட்டால் தன்னால் தாங்க முடியாதே என தனக்குள்ளேயே பொசுங்கி போனாள் ஜெயஸ்ரீ. கிளம்பும் நாளும் வந்தது. ஜெயஸ்ரீ தனக்கு வேண்டியதையும் சரணுக்கு வேண்டியதையும் தனித்தனியாக பேக் செய்து வைத்தாள். கிளம்ப இன்னும் ஒரு மணி நேரம் உள்ளது என தூங்கிக் கொண்டிருக்கும் சரணை அள்ளி தன் மடியில் கிடத்திக் கொண்டாள். அவனுடைய சுருள் சுருளான முடியில் கைகளை அலைந்து கொண்டே கண்களில் நீர் சுரக்க மனம் வெதும்பி அழுது கொண்டிருந்தாள். ஒரு மணி நேரம் கழித்து ஊபர் வாசலுக்கு வரவே சரணை அண்ணியின் கைகளில் கொடுத்துவிட்டு கிளம்ப எத்தனித்த போது சரண் எங்க என வலிமையான ஒரு குரல் ஹாலில் இருந்து வர அங்கே ரத்தினம் கையில் தன் லேப்டாப் பையோடு அவளிடம் வந்து சரணை அணைத்து அவளிடம் இருந்து அவனை வாங்கி கொண்டான். திகைப்போடு பார்த்த ஜெயஸ்ரீயிடம், உன்னை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கு சரணோட சேர்த்துதான் நான் உன்னை பார்த்தேன் ஜெயஸ்ரீ. உன்னையும் அவனையும் நான் பிரிச்சே பார்க்கல. இன்ஃபேக்ட் அவனை நீ எப்படி ரெகுலரா டாக்டர்கிட்டலாம் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பங்கிற யோசனையிலேயே உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டுமான்னு கேட்கிற தைரியமே எனக்கு வந்துச்சு. இனி நீயும் அவனும் எனக்கு ஒண்ணுதான், நம்ம கிளம்பலாமா என அவளையும் சிரிப்போடு அணைத்து அவளை அழைக்க ஜெயஸ்ரீயின் மனம் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் துள்ளலோடு மும்பைக்கு முந்திச் சென்றது. அவள் அண்ணன் பின்னே நின்று, அப்புறம் என்ன ஜெயஸ்ரீ, உன் வாழ்க்கையில இனி எல்லாமே ஜெயம்தான். எங்க சரணை கொண்டு போர்டிங் ஸ்கூல்ல விடணுமோன்னு நானே கூட மனசுக்குள்ள ரொம்ப வசனப்பட்டுக்கிட்டே இருந்தேன். வாழ்க்கையில நமக்கு ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குமா. ஒண்ணு கவலைப்பட்டுக்கிட்டே நம்ம விதியை நொந்துகிட்டே வாழ்றது. இன்னொன்னு இருக்கிற பிரச்சனைய சுமூகமா தீர்த்து கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசு இளகி சந்தோஷமா வாழ்றது. நீ ரெண்டாவது தேர்ந்தெடுத்திருக்க ஜெயஸ்ரீ. எனக்கும் அண்ணிக்கும் இதுல மனப்பூர்வ சம்மதம். அம்மா அப்பாவை பத்திலாம் ரொம்ப கவலையே படாத, நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு என மனதார வாழ்த்தி வழியனுப்பி வைத்தான். அண்ணனின் பாசத்துக்குத்தான் நிகரேது?